இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் என் சமுதாய சொந்தங்கள் எல்லாத்துக்கும் என்னோட தாழ்மையான வணக்கங்கள். இன்றைக்கும் ரொம்ப மிகச் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிற கண்ணப்பர் கல்வி அறக்கட்டளையை வந்து ஆரம்பித்து வச்சு அதோட தலைவராக இருந்து அதை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து இப்போ அதை வந்து ஐயா வந்து மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் ஆரம்பித்து வைக்கிற இந்த வால்மீகி அறக்கட்டளை கண்டிப்பாக நம்ம சமுதாயத்துக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை செய்யுங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். ஐயாவை வந்து நம்ம அறக்கட்டளை திறந்து வைக்கிறதுக்காக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இந்த சிறப்பானதொரு கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் தமிழக கொங்கு நாடு வேட்டுவக்கவுண்டர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் எங்கள் ஐயா மருதமுத்து கவுண்டர் அவர்களுடைய புதல்வர் drprabu அவர்களே, மரியாதைக்குரிய எனது அன்பு நண்பர் பழனிசாமி அவர்களே, திங்களூர் முருகேசன் அவர்களே, கோபால் அவர்களே, மற்றும் இங்கே பெரும் திரளாக கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கே இந்த கூட்டத்துக்கு சிறப்பு சேர்க்க வந்திருக்கின்ற வள்ளி கும்மி ஆட்டத்தினுடைய மங்கையர்களே, பெரும் திரளாக கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்துணை பேரத்துக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு அடியை முன்னெடுத்து வைத்திருக்கின்றோம்.
பொதுவாக கோயிலிலே கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை நாம் வணங்குகின்றோம். கொங்குநாடு vettuva gounder சங்கத்தினுடைய இந்த கருவறையில் உதித்த எங்கள் ஐயா டாக்டர் மருதமுத்து கவுண்டர் அவர்கள்தான் இந்த சமுதாயத்தை ஓரளவுக்கு முன்னிலைப்படுத்தினார்கள், முன் கொண்டு வந்தார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே நான் பெருமையுடன் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தூங்கி கிடந்த ஒரு சமுதாயத்தை தட்டி எழுப்பிய அந்த பெருமை அவர் ஒருவரையே சேரும். அவரோடு ஆண்டாண்டு காலமாக பழகியவன், பயணித்தவன் என்ற முறையிலே அவருடைய அந்த மா வீரன் இந்த மக்களுடைய தூங்கி கிடக்கக்கூடிய இந்த மக்களை தட்டி எழுப்ப வேண்டும் என்று ஊர்தோறும் பட்டி தொட்டி என்றும் விரிந்த பரவலான ஒரு நடைபாதை பயணத்தையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் நேரடியாக சந்தித்தார். ஒவ்வொரு ஊருக்கும் வந்தார், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சென்றார். அவருடைய பிரச்சனை என்னவென்று கேட்டார், அந்த ஊரில் என்ன பிரச்சனை என்று கேட்டார். அந்த அளவுக்கு எல்லா ஊரையும் சுற்றி வலம் வந்தவர் இன்று நம்மிடம் இல்லாவிட்டாலும் அவருடைய ஆன்மா இங்கே இருக்கிறது, நம்மை வழிநடத்தி சென்று கொண்டு இருக்கிறது என்பதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்றைக்கு நாம் இந்த சங்கத்தை சும்மா ஏதோ 10 பேர் ஆரம்பிச்சுட்டு ஏதோ சுற்றிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிறதாக அல்ல. இந்த சங்கம் உணர்வுபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற சங்கம். இந்த சங்கத்தால் யாருக்கும் எந்த தொல்லையும் கிடையாது. இந்த சங்கம் வருங்காலத்தில் சிரமப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நமது சமுதாய மக்கள், நமது சமுதாயத்திலே பிறந்த ஏழை மாணவர்கள், ஏழை எளிய மக்களுக்கு கை கொடுத்து தூக்கிவிடக்கூடிய ஒரு நிலையை இந்த சங்கம் உறுதியாக கொண்டு வரும். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் செய்யணும். அந்த நிலைமையில்தான் நாங்கள் இது பற்றி வடிவமைத்திருக்கின்றோம். இந்த சங்கத்தின் மூலியமாக இந்த நமது சமுதாய மக்கள் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவதற்கான என்னென்ன வழி இருக்கிறதோ அத்தனையும் உட்கார்ந்து பேசி முடிவு செய்வோம். அரசியலுக்காக வரவில்லை. சங்கம் கூட்டம் கூட்டு நாங்கள் புலி சிங்கம் கரடி என்று நாங்கள் சுத்தி கொண்டு ஓடுவதற்காக வரவில்லை. மனிதனாக வந்திருக்கின்றோம். உங்களை மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்கின்ற குறிக்கோளுடன் வந்திருக்கின்றோம்.
இந்த மக்கள் பலம் பெற வேண்டும், வாழ்வில் ஒளி வீச வேண்டும். நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். எத்தனை நம்ம சமுதாயத்தில் எத்தனை பெரிய முதலாளிகள் நீங்கள் இங்கே இருக்கின்றீர்கள், எத்தனை கல்லூரிகளை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள், எத்தனை பள்ளிகளை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள், பெரிய பெரிய தொழிற்சாலைகளை எத்தனை பேர் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒன்று இருவரை தவிர மீதி எல்லோரும் அடித்தட்டு மக்களாகத்தான் நாம் இருக்கின்றோம் என்பதை இந்த இடத்திலே நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு உணர்வுபூர்வமாக சிந்தனை இல்லை, சிந்திக்காமல் விட்டுவிட்டோம். எல்லோரும் பணக்காரர், எப்படி பணக்காரர்களாக முடியும்? கட்டுப்பாடான வாழ்க்கை நமக்கு தேவை, கட்டுப்பாடான வழிமுறை நமக்கு தேவை. அதிலிருந்து நாம் வழுவி சென்றால் நாம் முன்னேற முடியாது. நன்கு சிந்தியுங்கள். நமது குழந்தைகள் படிக்க வேண்டும். இப்போது ஓரளவுக்கு நமது குழந்தைகள் படித்து கொண்டு வருகிறார்கள். அந்த குழந்தைகள் படிக்க வேண்டும். அவர்கள் மேலும் மேலும் படிப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்க வேண்டும். இந்த சங்கம் அதற்கு தயாராக இருக்கிறது. ஒரு கை ஓசை உங்களுக்கு ஓசையாகாது. நீங்கள் எல்லோரும் பலரும் சேர்ந்து கை தட்டினால்தான் ஓசை பலமாக எழும். மருதுமுத்து கவுண்டர் ஐயா புதல்வர் இருக்கிறார், அவர் எல்லாம் பார்த்து கொள்வார் என்று நாம் நினைக்கக்கூடாது. அவருக்கு நாம் சப்போர்ட் பண்ணுமில்ல, அவரெல்லாம் சப்போர்ட் அவர் முன்னிலையில் வருகிறார். முன்னிலையில் வருபவர்களுக்கு நீங்கள் சப்போர்ட் செய்யக்கூடிய அந்த தெம்பும் திறனும் உங்களுக்கு இருக்கிறது. சப்போர்ட் செய்யணும். ஒரு பெருவாரியான கூட்டத்தை நாம் கூட்ட முடியவில்லை இல்லா போனாலும் கூட கூடியிருக்கக்கூடிய கூட்டம் சத்தான கூட்டம். நீங்கள் சத்தற்ற பிள்ளைகள் அல்ல, நீங்கள் சத்தானவர்கள் கூட்டம். இந்த கூட்டம்தான் நம் சமுதாயத்தை முன்னேற்றம் செய்ய முடியும். ஏதோ 10ஓடு 11 ஒரு கூட்டம் போட்டு நாம் சத்தம் போட்டுக்கிட்டு போனால் மட்டும் இந்த சமுதாய முன்னேற்றத்துக்கான ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியாது. நமது இளைஞர்கள் இனி பெரும் தொழில் அதிபர்களாக ஆக வேண்டும். நமது குழந்தைகள் இஸ்ரோ விஞ்ஞானி ஆக வேண்டும். நமது குழந்தைகள் பல்வேறு தொழிற்சாலைகளில் பல்வேறு உயர் அதிகாரிகளாகவும் ஆக வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய நிலைமை போதாது. இன்னமும் நீங்கள் முன்னேற வேண்டும். நமது குழந்தைகள் நீங்கள் நம்ம முன்னேறது இவ்வளவுதான். ஆனால் நமது குழந்தைகள் முன்னேற வேண்டும். ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ இன்னும் பல்வேறு உயர் அதிகாரிகளாகவோ ஆவதற்கான வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு கொங்கு நாடு vettuva gounder சங்கமும் வால்மீகி அறக்கட்டளையும் தயாராக இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். உங்களுக்கு கை கொடுக்க வால்மீகி அறக்கட்டளை தயாராக இருக்கிறது. உங்களுக்கு கை கொடுக்க கொங்கு நாடு தமிழ்நாடு தமிழக கொங்கு நாடு vettuva gounder சங்கம் தயாராக இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய கரத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டுமா இல்லையா? ஏதோ பாரு, இந்த இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள்? ஓடும் பஸ்ஸிலே அந்த படி மேலே ஏறிக்கிட்டு ஆயின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இப்படித்தானே இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு நடிகருடைய ஒரு கட் அவுட்டுக்கு மேலே போய் பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு, அதெல்லாம் நீங்கள் செய்யுங்கள், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நம்ம சமுதாயத்தின் வளர்ச்சியை பற்றி நீங்கள் ஒவ்வொருவரும் மனதில் வைக்க வேண்டுமா இல்லையா? அதற்காகத்தானே சென்னை வரை சென்று மருதமுத்து gounder ஐயா அவர்கள் மாநாடு நடத்தினார்கள். உங்களுக்காகத்தானே நடத்தினார்கள். உங்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு உங்களுக்காக நடத்தினார்கள். அவருக்கு அப்படி என்ன தேவை வந்து விட்டது? இருந்த ஒரு வீட்டையும் விற்று நமக்காக செலவு செய்தார் தெரியுமா? கரூரிலே பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி அங்கே தான் கூட்டம் போடுவாங்க. அந்த கூட்டத்துக்கு நான்லாம் போயிருப்பேன். அந்த கூட்டத்தில் உட்காந்து விடிய விடிய நியாயம் பேசிகிட்டு இருப்போம். இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணணும், இந்த மக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்க அங்கே தான் நான் போய் கூட்டம் போடுவோம். நான் அப்போதே சொன்னேன், அங்கே வரவங்களுக்கெல்லாம் டீ வாங்கி கொடுத்து எல்லாம் சாப்பாடு கீப்பாடெல்லாம் வாங்கி போட்டு அவருடைய சொந்த செலவு, யாரும் ஒரு பைசா கொடுக்கவில்லை. இந்த இடத்தில் நீங்கள் நினைத்து பாருங்கள், யாரும் ஒரு பைசா கொடுக்கல. அவரே எங்கேயோ வடநாட்டில் வந்து அவர் எங்கேயோ ஒரு கந்து வியாபாரமெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கிறார். அந்த பணத்தை பொறுக்கிட்டு வந்து இங்கே போட்டு உங்களை நம்மளையெல்லாம் வர சொல்லி நமக்கு செலவு செஞ்சார். கடைசியில் அது பத்தாமல் அந்த வீட்டையும் விட்டு செலவு பண்ணார். ஆனால் அவருக்கு நாம் என்ன செய்தோம்? அவர் காட்டிய வழியிலாவது நாம் பயணிக்கின்றோமா? அதுதான் முக்கியம். அவருடைய லட்சியம் இந்த ஏழை மக்கள் முன்னேற வேண்டும், நம் சமுதாய மக்கள் முன்னேற வேண்டும், நம் சமுதாய மக்கள் தொழிலதிபர்களாக ஆக வேண்டும், நம் சமுதாய மக்கள் படிக்க வேண்டும். இதைத்தானே அவர் நினைத்தார். அப்படி நினைத்த நினைப்பிற்கு நாம் என்ன ஓரளவுக்கு நமது இளைஞர்கள் படிச்சுட்டு வர்றாங்க. அது என் மனசுக்கு ஓரளவுக்கு நிம்மதியை தரும். ஆனாலும் இது போதாது. அந்த இளைஞர்கள், அந்த மாணவர்கள் இன்னும் நன்றாக படிக்க வேண்டும். இன்னும் பல உயர் அதிகாரத்தை உயர்ந்த பதவிக்கு செல்ல வேண்டும், தொழிலதிபர்களாக மாற வேண்டும். இன்றைக்கு ஒரு கருவறையிலே நாம் சாமி கும்பிட போகிற மாதிரி நம் சமுதாயம் என்கின்ற அந்த கருவறையில் டாக்டர் ஐயா அவருடைய சாமியை நாம் நினைத்து பார்த்து கும்பிட்டு நம்மளுடைய காரியத்தை நாம் செவ்வனே செய்ய வேண்டும். அந்த அளவிற்கு gounder ayya அவர்கள் பல்வேறு செய்திகளை, பல்வேறு திட்டங்களை அவர் கொண்டு வந்தார். அதற்காகத்தான் பல்வேறு ஊர்களிலும் மாநாடுகள் போட்டார்கள், ஊர்வலம் நடத்தினோம். சில சமயத்தில் எலெக்ஷனையே புறக்கணித்து நடத்தணும். வேலாயுத பாலத்தில் எல்லாம் 24 மணி நேரம் நம்மை பற்றி நினைத்தார்கள். ஆகவேதான் நான் இந்த கொங்குநாடு தமிழக கொங்குநாடு vettuva gounder சங்கம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸ்ரீ வால்மீகி அறக்கட்டளை நமது மாணவ மாணவியர்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கு அது தயாராக இருக்கிறது. நீங்கள் கொங்குநாடு vettuva gounder சங்கத்துக்கும் வால்மீகி அறக்கட்டளைக்கும் நீங்கள் கை கொடுத்து அந்த அறக்கட்டளை தூக்கிவிட வேண்டும். எப்போதுமே இப்போ வந்து கடவுளை எல்லாரும் சேர்ந்து கும்பிடுறோம், கடவுளை எல்லாரும் சேர்ந்து கும்பிடுறோம். அந்த கடவுள்கிட்ட என்ன கேட்குறோம்? எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், எங்களுடைய மனைவி மக்கள் குழந்தைகள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு கும்பிடுறோம். அந்த கும்பிட்ட பிற்பாடு அங்கே நாம் அப்படியே வந்துடுறோம். மறுபடியும் அந்த கடவுளை திரும்பி கூட பார்க்குறதில்ல. அப்படித்தான் இது. அவர்கள் உதவி செய்வதற்கு முன் வந்தால் கூட சரி, அவரை பார்த்தாகிவிட்டது, நம்ம வீட்டுக்கு போவோம், அவ்வளோதான், முடிஞ்சுது. இனி அந்த எண்ணத்தை நீங்கள் வைத்திருந்தீர்களே ஆனால் இந்த வால்மீகி அறக்கட்டளை எப்படி வளரும்? இந்த தமிழக கொங்குநாடு vettuva gounder சங்கம் எப்படி வளரும்? இவர்கள் ஏதோ அரசியலுக்கு அவர்கள் போக போவதில்லை. drprabu ஐயா அவர்கள் நான் அரசியலுக்கு போகிறேன், எனக்கு ஒரு பதவி வேண்டும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவர் தயாரில்லை. உங்களுக்காக உங்கள் மத்தியில் உழைக்க வந்திருக்கிறார், அவ்வளவுதான். அரசியலுக்கும் இந்த வால்மீகி அறக்கட்டளைக்கும் சம்பந்தம் இல்லை. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அரசியலுக்கும் தமிழக கொங்குநாடு vettuva gounder சங்கத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அது எப்போதும் அரசியல் களத்துக்கு வராது. உங்களுக்காக உங்களோடு இருக்குமே தவிர அரசியல் களத்துக்கு வராது என்பதை இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அநேகமாக தலைவர் அவர்கள் பேசும்போது கூட அதை நோட்கொண்டு சொல்வார்கள் என்று நினைக்கின்றேன். அரசியலுக்காக நமக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அரசியலுக்கு போனால் அவன் பணம் கொடுப்பான், அதெல்லாம் வாழ்க்கை.
அதல்ல நம்ம சமுதாய முன்னேற்றம். ஒருத்தர்கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வந்து அந்த பணத்தை வச்சு உங்களை முன்னேற்றணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும். நம்மளுடைய பணம், நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய தலைவர்கள் நமதாக இருக்க வேண்டும். மற்றவர்களிடத்தில் கையேந்தி நம்மளுடைய இந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாம் நம்மளுடைய குழந்தைகளை பாதுகாப்பதற்காக நம்மளால் உருவாக்கப்பட்ட சங்கங்கள், நம்மளால் உருவாக்கப்பட்ட வால்மீகி அறக்கட்டளை, இந்த அறக்கட்டளை பலப்படுத்துங்கள். இந்த அறக்கட்டளை பலப்படுத்தினால் கண்டிப்பாக நமது குழந்தைகளுக்கு கை கொடுக்கும், நமது ஏழை எளிய மக்களுக்கு கை கொடுக்கும் என்பதை இந்த இடத்திலே நான் தெள்ள தெளிவாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். சளி பிடிச்சதுனால ஆகவேதான் இந்த அறக்கட்டளைகள் மென்மேலும் வளர்ந்தாக வேண்டும். வளரும், வளர்த்துவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
கொஞ்சம் கொஞ்சம் கீழே இறக்கி எக்கோ அடிக்குது. உள்ளார கொஞ்சம் சரியாக தெரியல.
அப்படியா?
கொஞ்சம் கீழே இறக்கி போதும்.
ஆகவே எனது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே, இந்த கொங்கு நாடு vettuva gounder சங்கத்தையும் இந்த வால்மீகி அறக்கட்டளையும் இரண்டையும் இரண்டு கண் போல பாதுகாத்து இதை நீங்கள் ஆக்கமும் ஊக்கமும் கொண்டு இதை நீங்கள் வளர்த்த வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களுடைய பொறுப்பு. ஆகவே எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய இந்த கொங்கு நாடு vettuva gounder சங்கத்துக்கும் நமது வால்மீகி அறக்கட்டளைக்கும் என நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உட்காருங்க.